தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு வழங்கிடு. பழைய பென்ஷன் திட்டத்தை வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு வழங்கிடு. ஓய்வு பெற்ற கிராம உதவியாளருக்கு சிபிஎஸ் பணம் வழங்கிடு. விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். வெற்றி பெறும் வரை விட மாட்டோம். ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, எங்கள் முன்னே. அடக்கு முறை தூள் தூள். தமிழக தமிழக அரசே, தமிழக அரசே, ஆர்ப்பாட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் யாராலே? தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழ்நாடு கிராம சங்கம், தமிழ்நாடு கிராம சங்கம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, திருத்தம் செய், திருத்தம் செய். அரசு ஆணை முப்பத்தி மூணை ரத்து செய். கிராம உதவியாளர்களுக்கு கருணை கருணை அடிப்படை வேலை வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு வழங்கிடு. பழைய பென்ஷன் திட்டத்தை வழங்கிடு. தமிழக சிபிஎஸ் பணம் வழங்கிடு. விடமாட்டோம், விடமாட்டோம், வெற்றி பெறுவரை விடமாட்டோம். ஒன்றுபட்ட எங்கள் முன்னே ஆவணங்கள் தூள் தூள். அரசே, தமிழக அரசே, ஆர்ப்பாட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் யாராலே? தமிழக அரசாலே, தமிழக அரசாலே. தமிழக.
கிராம உதவியாளர்களுக்கு ஒன்னாறு தொண்ணூத்தஞ்சிலே அறுநூத்தி இருபத்தஞ்சு ஜீவோ அறுநூத்தி இருபத்தஞ்சு ஜீவோ படி அரசு ஊழியருக்கு இது என்ன உண்டோ அத்தனை சலுகைகளும் உண்டு என்று சொல்லியும் இதுவரை எங்களுக்கு பல ஆண்டுகளாகியும் இதுவரை அரசு ஊழியராக ஆக்கப்படவில்லை. சிறப்பு காலமுறை ஊதியத்தில் நாங்கள் பணிபுரிகிறோம். அதை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும். இரண்டாவது, அதாவது இடுவார் பிச்சை கெடுவார் கெடுப்பார் என்று சொல்வார்கள். தமிழகத்தின் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து கிராம உதவியாளர்களுக்கு அரசு ஆணை எண் முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு படி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே காலி பணியிடத்திலே இருபத்தஞ்சு சதவீதம் என அரசு உத்தரவு எங்களுக்கு வழங்கியுள்ளார்கள். அந்த உத்தரவை இடுவார் பிச்சை கெடுவார் கெடுப்பது போல அதே வாரிசில் வந்த எங்க தமிழக முதலமைச்சர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்கள் முப்பத்தி மூணு ஒரு ஜியோ போட்டு கிராம உதவியாளர்களுக்கு கருணை அடிப்படையில் வேலை இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். இதனால் நாங்கள் பல எங்கள் குடும்பம் பல பேர் இன்றைக்கு தெருவில் நிற்காங்க இந்த ஜீவோ கிடைக்காம. ஏற்கனவே நான் சென்ற முறை எளியகத்திலே ஆர்ப்பாட்டம் இருக்கும்போது வருவாய்த்துறை அமைச்சர் மதிப்பு மரியாதைக்குரிய ஐயா கே கே சாரை அவர்கள் என்னை அழைத்து கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். முப்பது நாள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கருணை அடிப்படை வாங்கி தந்து விடுவேன் என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரை அந்த இதை இன்னும் எங்களுக்கு செய்யலை. அதே போல எங்களுடைய எங்க ஊழியர்களுடைய பணத்தை பிடித்து சிபிஎஸ் என்று சொல்லி ஒரு பணத்தை பிரிக்க பிடிக்கிற இது அரசாங்கம். ஓய்வு பெற்றவர்களுக்கும் இறந்தவர்களுக்கும் அந்த பணத்தை இதுவரை அரசு கொடுக்கறது இல்லை. ஓய்வு பெற்றவர்களுக்கு அந்த சிபிஎஸ் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை தர வேண்டும் என கூறி நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு வருகின்றோம். மாநில தலைவர் கிராம உதவியாளர் சங்கம் எஸ் முத்தையா.